Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி குடல் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுக்குடல் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஆட்டுக்குடல் வந்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நல்லா கழுவி ஒரு ஆறு ஏழு விசில் குக்கரில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஆட்டுக்குடல் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு பட்டை போட்டுக்கலாம். கல்பாசி போட்டுக்கலாம். அன்னாசி பூ போட்டுக்கலாம். ரெண்டு கிராம்பு, பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு, இது எல்லாமே போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். இந்த ஆட்டுக்குடலில் வந்து விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது அடிக்கடி நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ வெங்காயம் வதங்கினோன்னே நம்ம வேக வச்சு வச்சுருந்த இந்த குடலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த செரிமான பிரச்சனைலாம் இருக்கிறவங்க இந்த குடலை வந்து அடிக்கடி வந்து சாப்பிட்டிங்கன்னா வந்து சரியாயிரும்.
இப்போ இதில் masala சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு ஸ்பூன் போட்டேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ஒன்றரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குடலை வேக வச்சு வச்சுருந்த அந்த தண்ணியை எடுத்து வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது ஓரளவு தண்ணி சுண்டி வரும்போது அரை ஸ்பூன் அளவு கரம் masala சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா வந்து சுண்டி வரணும். அது வரைக்கும் நல்லா வேக விடுங்க. ரொம்ப ட்ரையாக வேணும்னாலும் நீங்கள் அது வரைக்கும் நல்லா சுண்ட விட்டு இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா நேரம் ஆக ஆக ரொம்ப ட்ரை ஆயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஆட்டுக்குடல் வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.